வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு புளிச்சைக்கீரை. இந்த சிகப்பு புளிச்சைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா முழு சிகப்பு புளிச்சைக்கீரை. அதாவது புளிச்சக்கீரையில் நிறைய ரகங்கள் இருக்குது. ஜாம் புளிச்சை, பச்சை புளிச்சை, இன்னொரு நாட்டு புளிச்சை எல்லாம் இருக்குது. இதுவும் இந்த நாட்டு புளிச்சை தான். இதனுடைய இலை வந்து பார்த்திங்கன்னா முழுசாக சிகப்பாகவே இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளோ சிகப்பாக இருக்குது பாருங்கள். இலையுடைய பின்பக்கம், முன்பக்கம், பூ, காய், தண்டு எல்லாமே சிகப்பாக இருக்கும். தெரியுதுங்களா? இதுதான் சிகப்பு புளிச்சை. நம்ம சுத்தமாக பெஸ்டிசைட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாததுனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷைனிங் கம்மியாக இருக்குது. செடியுடைய ஷைனிங் பார்க்குறீங்க. முழு சிகப்பு புளிச்சை கீரை. நன்றி நண்பர்களே.